எல்லையற்ற சக்தியை என் மனதிலே நினைத்துக் கொண்டு கேரளா ஆலப்புழா மிதக்கும் படகிலே இருந்து கொண்டு நாங்கள் கதிரவன் பட்டிமன்ற பேரவையினுடைய ஒரு பட்டிமன்றத்தினை நிகழ்த்த இருக்கின்றோம். இந்த பட்டிமன்றமானது மிக மிக வித்தியாசமாக கதிரவன் பட்டிமன்ற பேரவையின் அனுபவத்திலே வரலாற்றிலே இந்திய பெருநில பரப்பிலே கேரளா மாநிலத்திலே மிதக்கின்ற படகிலே இருந்து கொண்டு பட்டிமன்றம் செய்வதென்பது வரலாற்றிலே முதல் தடவை என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இன்றைய பட்டிமன்றத்திலே என்னோடு இணைந்திருக்கின்றார்கள் சோலையூரான் ஆவண்ணா தனுஷ்கரன் அவர்களும் கவிஞர் தங்கஜீவன் அவர்களும் பங்கு பெற்றிருக்கின்றார்கள். பட்டிமன்றத்தின் தலைப்பு உடல் ஆரோக்கியத்திற்கும் உள நலத்திற்கும் மகிழ்ச்சிகரமான ஒரு சம்பவத்திற்கும் எல்லையற்ற ஒரு ஆனந்தத்திற்கும் நாங்கள் உட்கொள்ளும் உணவிலே சிறந்த உணவு எது என்கின்ற தலைப்பிலே இந்த பட்டிமன்றம் அமைய இருக்கின்றது. அதாவது சைவ உணவே என்று கவிஞர் தங்கஜீவன் அவர்களும், அதாவது மரக்கறி உணவுகள் மட்டும்தான் எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது, உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கின்றது என்று கவிஞர் தங்கஜீவன் அவர்களும், இல்லை அசைவ உணவுகளை, அதாவது மச்சம், அந்த உணவுகளை எங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது என்றும் தங்களுடைய வாத பிரதிவாதங்களை முன்வைக்க வந்திருக்கின்றார்கள். கதிரவன் உறவுகளை நீங்கள் இதனை கண்டுகளியுங்கள். மீன், முட்டை, இறால், நண்டு, தேன் ஊறச் சாப்பிட்டு மீன்பாடு மட்டு நகர் இருந்து வந்து நாங்கள் என்ன சைவத்தை பேசுவது, சைவ உணவை பேசுவது? எனவே அசைவம் கலந்த உணவுதான் எங்களுடைய உடலுக்கும் உள்ளத்திற்கும் ஆரோக்கியம். அதை நாங்கள் விரும்பி அதிகமாக சாப்பிடுகின்றோம். அதுதான் மிக மிக மகிழ்ச்சியான உணவு என்று கவிஞர் சோலைகுரான் அவர்கள் தனது கருத்தினை முன்வைக்க வருகின்றார்.
தாய் நிலத்திலிருந்து வந்தாலும் என் தாயை முதலில் வணங்கி, தமிழை வணங்கி, என்னருமை பேச்சாளரும் நடுவருமாகி இன்பராஜா அண்ணாவை வணங்கி, இறைபதம் அடைந்து விட்ட என் அண்ணன் கோபாலகிருஷ்ணனை நினைந்து, இங்கே இந்த படகிலே இருக்கின்ற அனைத்து ரசிகர்களையும் அன்போடு வணங்கியவனாக, நடுவர் அவர்களே, என்னத்தைத்தான் நீங்க சொன்னாலும் சரி, இந்த மச்ச மாமிச உணவு இருக்குத்தானே நடுவர் அவர்களே?
ஆமா.
மச்ச மாமிச உணவு, மீன், நண்டு, இறால், நாட்டுக்கோழி, ஆட்டிறைச்சி.
கொஞ்சம் கொஞ்சம் நித்தாட்டுங்க.
சொல்லுங்க.
அந்த மீன் இறால் என்று சொல்லி வரக்குள்ளே எனக்கு உண்மையிலே வாயிலே உமிழ் நீர் வருகிறது.
அதைத்தான் நடுவர் அவர்களே சொல்லுகின்றோம். இந்த மாதிரியான உணவுகளை சுவையாக அறுசுவை கூட்டி சமைத்து அதை உண்ணும் பொழுது இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி இருக்கின்றது அல்லவா, அதை விட எங்கே நடுவர் அவர்களே காண்கின்றோம்
அந்த நீங்க உணவை சொன்ன உடனே படகு சவாரியிலே இருக்கின்ற பணியாளர் ஓடோடி வந்து நின்று பட்டிமன்றத்தை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
இன்னும் ஒரு உதாரணத்தை சொல்லுகிறேன் நடுவர் அவர்களே. கடந்த வாரம் நாங்கள் இந்தியாவுக்கு வந்தோம்.
ஆமா.
இந்தியாவிலே வந்து சென்னையிலே இருந்தோம்.
பின்னர் நாங்கள் தென்காசி வந்தோம். ஒவ்வொரு நாளும் சாதம், சாம்பார், ரசம், மோர், பாயாசம், சட்னி வகைகளை சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லோரும் என்ன சொன்னீர்கள்? அதிலும் தம்பி தங்கஜீவன் சொன்னா, நாக்கு செத்தாலும் பரவாயில்லையா, கூட்டி கொண்டு வந்து நாக்க தூக்குல போட்டிருக்கோமா, சூசைட் பண்ண வச்சிருக்கோமா.
அதுவும் இல்லாம நல்ல விதவிதமாக கோழி சாப்பிட்டு, இறால் சாப்பிட்டு, எல்லாம் சாப்பிட்டுது ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் மரக்கறி சாப்பாடு வந்ததுக்கே தங்கஜீவன் அப்படி சொன்னவர்.
சரி, இவர் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டு போட்ட வீடியோ ஓடிக்கா இல்லையா நடுவர்களே? அந்த வீடியோல எல்லாம் வந்து இவர் சொல்றாரு, அசைவத்தை விட சைவம் தான் ஆரோக்கியமானது, மகிழ்ச்சியானது. இல்லை நடுவர் அவர்களே, எங்களுடைய கிராமங்களிலே, இலங்கையிலே, எங்களுடைய படுவான் நிலப்பரப்பினிலே, எங்களுடைய ஈழத்திலே கெளுத்தி மீன், கோல்டன் மீனை உப்பவியல் மாங்காய் போட்டு அவிச்சு அதை சாப்பிடும் பொழுது அந்த சுவை இருக்கின்றது.
சோலைகுரான், படகு சவாரிக்கு நாங்கள் அனுமதி எடுத்து பணம் செலுத்தி வருகின்ற போது முதலாவது கேட்டது என்ன?
சொல்லுங்க.
சைவ உணவா அசைவ உணவா, என்ன கறி, என்ன சாமா, என்ன சமைக்க போறீங்க என்று கேட்டோமா இல்லையா?
அதைத்தான் கேட்கின்றேன். இல்லை நடுவர் அவர்களே, கிழக்கிலே மீன் பாடிய தேநாட்டிலே இருந்து வந்தவன் நான். இந்த கேரள மாநிலத்திலே ஆலப்புழாவிலே இந்த நதியிலே மீன்கள் எங்களுடைய பேச்சை, எங்களுடைய பட்டிமன்றத்தை ரசித்துக் கொண்டிருக்கின்றது. இன்னும் சில மணி நேரங்களை அவற்றை நாங்கள் ருசிக்க இருக்கிறோம் நடுவர்களே.
ஆக மட்டக்களப்பிலே மீன்கள் பாடும், இங்கு கேரளாவிலே பட்டிமன்றம் மீன்கள் கேட்கும்.
கேட்கும் வரலாற்று பதிவு நடுவர் அவர்களே, எங்களுடைய கதிரவனுடைய வரலாற்று பதிவு இது.
ஆஹா.
ஆகவே இந்த அசைவ உணவுகளை எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியம் மட்டுமல்ல, குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அனைத்து வகையான கிடைக்கக்கூடிய கனிமங்களும் இந்த மீன் வகைகளிலே இருக்கின்றது நடுவர்களே. நாட்டுக்கோழியை நாங்கள் இடித்து ரசம் வைத்து குடித்திருக்கின்றோம் தெரியும் அல்லவா? அதனுடைய சக்தி எவ்வளவு இருக்கின்றது நடுவர்களே. ஆகவே நான் கூறுவது என்னவென்றால், எல்லா உணவுகளையும் விடுத்தாலும் இந்த அசைவ உணவை ஒரு நாளுமேனும் ஒரு நிமிடமேனும் இல்லையெனில் என்னுடைய மனம் வருத்தப்படுகின்றது. எத்தனை விரதங்கள் கடந்தாலும் அந்த அசைவ உணவை காத்து கிடக்கின்றோம். ஆகவே உணவு வகைகளிலே அசைவ உணவே ருசியானதும் அபூர்வமானதும் போசாக்கானதும் மன மகிழ்ச்சியையும் தருவது என்று கூறி சந்தர்ப்பத்துக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நாங்கள் ஒரு பிறந்த நாள் வீடுக்கு சென்றாலும், பூப்புனித நீராட்டு விழாவுக்கு சென்றாலும், திருமண வீட்டுக்கு சென்றாலும், ஏன் ஒரு விருந்துக்காக அழைக்கின்ற வீட்டுக்கு சென்றாலும் முதலாவதாக எங்களுடைய மூக்கு அப்படி பார்க்கும். அது அப்படி மூக்கு பார்க்கிற, காது கேட்கும், கண் பார்க்கும் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா மூக்கு சுவாசிக்கும். சுவாசித்து இன்று இந்த வீட்டிலே, இந்த திருமணத்திலே, இந்த பிறந்த நாளிலே என்ன சமைத்திருக்கின்றார்கள், அது சைவமா அசைவமா? அசைவமாக இருந்தால் எங்கள் மனது ஆனந்தமடையும். ஏனென்றால் சுவைத்து சுவைத்து சாப்பிடுவதற்கு உகந்த உணவாக அந்த உணவு காணப்படுகின்றது என்பதை ஆணித்தரமாக உறுதிப்படுத்தியிருந்தார் சோலையுரான். அது இல்லை, எது இருந்தாலும் தூய்மையாக துப்புரவாக நாங்கள் மிகவும் ஒரு அந்த அந்நியோன்னியமாக உண்ணக்கூடிய ஒரு உணவு என்றால் அது மரக்கறி வகையான சைவ உணவே என்று பேச வருகின்றார். சோலைகுரானின் பேச்சை எதிர்த்து வெட்டி பேச வருகின்றார் கவிஞர் தங்கஜீவன் அவர்கள். வாருங்கள் தங்கஜீவன், உங்கள் வாத பிரதிவாதங்களை தாருங்கள்.
அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி நடுவர் அவர்களுக்கும் என் எதிரணி பேச்சாளர் அவர்களுக்கும் எனது இன்னொரு வணக்கம், சபையோருக்கும் வணக்கம். நடுவர் அவர்களே, எமது சோலையுரான் பேசுகின்ற பொழுது எனக்கு நினைவில் வந்ததெல்லாம் என் அம்மாவின் முருங்கலை சுண்டல் தான் நினைவில் வந்தது.
ஆஹா.
அந்த முருங்கலை சுண்டலும் சுடுசோறும் சேர்த்து சாப்பிடுகின்ற பொழுது இருக்கின்ற அந்த சுவையும் அந்த மன அமைதியும் இந்த அசைவ சாப்பாட்டிலே கட்டாயமாக இருக்காது அவர்களே.
உண்மையிலே தங்கஜீவன், கீரை வகைகள் எங்களுடைய சைவ உணவிலே கீரை வகைகள் அதை சுண்டி சாப்பிடுகின்ற போது அது எங்களுடைய உள்ளத்தை சுண்டி இழுக்கும்.
ஓ, அது மட்டும் இல்லாமல் கீரை வகைகளை தேங்காய் அரைச்சி சமைப்பார்கள்.
நிச்சயமா. ஆஹா.
தேங்காய் வெள்ளப்பூடு வகைகளை அரைத்து சமைக்கின்ற பொழுது இருக்கின்ற சுவை கூட இந்த மாமிச வகைகளிலே இருக்காது. இந்த கோழி பொரியல், மீன் பொரியல் இதையெல்லாம் தாண்டி நடுவர்களே இந்த மரக்கறி வகைகளில் ஒவ்வொரு மரக்கறியிலும் ஒவ்வொரு சுவை இருக்கின்றது.
அதுவும் தங்கஜீவன், அந்த அந்த அசைவ உணவுகளை உண்டு விட்டு தேய்த்து கழுவுவதும் உணர்ந்து பார்ப்பதும் சாமி வீட்டுக்குள்ளே செல்வதற்கு சஞ்சலப்படுவதும் எவ்வளவோ இருக்கிறது.
ஓ. ஆனால் மரக்கறியை சாப்பிட்டால் கை கழுவாட்டியின் தேவை.
நிச்சயமா.
கையிரனை சூப்பி விட்டு வேட்டியிலே துரைத்து விட்டு நாம் நடந்து கொண்டு செல்லலாம். எனது திருமணத்தில் கூட நான் மரக்கறி உணவைத்தான் கல்யாணத்தின் போது கொடுத்தேன் அவர்களே.
உண்மையிலே அந்த திருமண வீட்டை கூட அதிகமானோர் வந்து அந்த வெள்ளிக்கிழமையிலே மிக மிக அற்புதமான அந்த மரக்கறி உணவை கொடுத்திருந்தார். அனைவரும் பாராட்டினார்கள். நிச்சயமா.
சோலையூர் அவர் சொல்கின்றார், மன நிம்மதியாம் அந்த மாமிச உணவுகளை சாப்பிடுகின்ற பொழுதுதான் அவருக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றதாம் என்று கூறுகின்றார். உண்மையிலே அது பொய். நாம் வெள்ளிக்கிழமையிலே மாமிசத்தை அருந்த மாட்டோம், சாப்பிட்டால் கோயிலுக்கு செல்ல மாட்டோம். ஏன் அது கூடாது என்பது காரணமாகத்தான். மரக்கறியை சாப்பிட்டால் எந்த இடத்திலும் எந்த நேரத்தில் நாம் செல்ல முடிகின்றது என்றால் அது எவ்வளவு தூய்மையான உணவு என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மச்சத்தை எடுத்துக்கொண்டால் மீன், முட்டை, இறைச்சி இவ்வாறு அடுக்கிக் கொண்டு செல்ல முடியாது, குறிப்பிட்டுத்தான் கூற வேண்டும். ஆனால் மரக்கறி எடுத்தால் கீரை வகைகளையே நாம் அடுக்கிக் கொண்டு செல்லலாம். வல்லாரை, குறிஞ்சாலை, முருங்கலை, கிழங்கு வகையில் இருக்கின்றது, பூஞ்சிக்காய், பயத்தங்காய், அக்கா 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 என்று கொண்டு அவரக்கா, பூஞ்சிக்காய், பயத்தங்காய் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அந்த வாழை மரம் இருக்கிறது, தானிய வகைகள் இருக்கின்றது, வாழைப்பு சுண்டல், வாழைக்காய் பொரியல், பயத்தக்காய் குழம்பு என்று நாம் சொன்னால் வாயிலை எச்சு ஊறும்.
தானிய வகைகள், தானிய உண்மையிலே தங்கஜீவன் சொல்கின்ற போது உணவே மருந்து, உணவுதான் மருந்து. அந்த உணவு என்னவென்றால் இயற்கையாக கிடைக்கின்ற காய்கறிகள், கீரை வகைகள், தானியங்கள், அப்படிப்பட்ட எங்களுடைய இயற்கையான இந்த மரக்கறி உணவுகளை, சைவ உணவுகளை உட்கொள்கின்ற போது சக்தி பிறக்கும், புது சக்தி பிறக்கும்.
உண்மையிலே வைத்தியசாலை செல்கின்ற பொழுது அங்கு கூறுவது தானிய வகைகள், இலைக்கறி வகைகளை உண்ண வேண்டும் என்றே கூறுகின்றார்களே தவிர இந்த கோழி பொரியலை சாப்பிட சொல்கின்றார்களா? ஏன் கல்யாணத்துக்கு சென்றால் கோழி பொரியலை பார்க்க வேண்டும்? ஆலயத்துக்கு செல்கின்றோம், தாலி கட்டுகின்றோம், வந்த உடனே அந்த பக்தியுடனே நெற்றியிலே இருக்கின்ற குங்குமம் பொட்டு அழியவே இல்லை. நாம் கோழியிலே கை வைக்கின்றோம், அது முறையல்ல. நாம் மரக்கறி உணவை தேர்ந்தெடுத்து சாப்பிட்டு பாருங்கள், மனதிலே நிம்மதி இருக்கும், மன அமைதி இருக்கும், நமக்கு எந்த ஒரு கோபமும் வராது, சாந்தமாக இருப்போம். ஆனால் மாமிச உணவு சாப்பிட்டால் எமக்கு அந்த சாந்தம் ஏற்படாது அவர்களே. எனவே நாம் எமது உணவு வகையிலே முக்கியமாக தேர்ந்தெடுக்க வேண்டியது இந்த மரக்கறி வகையிலே என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். வாழும் தமிழ் மொழி வாழ்க நிரந்தரம்.
எல்லாவற்றுக்கும் இந்த வாய், இந்த நாக்கு மிக மிக முக்கியமான ஒன்று. அது வாய் சொல்லாக இருக்கலாம், நாங்கள் வாயிலே உட்கொள்வதாக இருக்கலாம். ஏனென்றால் அந்த உணவை உறுதியாக கட்டுப்படுத்தி சக்தி மிக்க உணவுகளை உட்கொள்ளுகின்ற போது எங்களுக்கு சக்தி பிறக்கும். அதைத்தான் தங்கஜீவன் சொல்லியிருக்கின்றார். உடல் உள சமூக ரீதியான ஆரோக்கியத்திற்கு சைவ உணவுகள், அதாவது மரக்கறி சார்ந்த உணவுகள் மிக மிக சிறப்பு என்று கூறியிருக்கின்றார். அன்பான உறவுகளே, இங்கு தங்கஜீவன் கூறிய கருத்துக்களை எடுத்து பார்க்கின்ற போது சைவ உணவு ரீதியாக உள தூய்மையும் உடல் தூய்மையும் ஏற்படுகின்றது என்பதற்கு மாற்று கருத்தில்லை. இருந்தும் சவாரியிலே ஒரு ஒரு அற்புதமான பட்டிமன்றம், மரக்கறி உணவா மச்ச உணவா என்று சோலை குருவாரும் தங்கஜீவனும். இது விளையாட்டான பட்டிமன்றம் இல்லை. எங்களுடைய 10-15 பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். எங்களுடைய படகோட்டியும் பார்த்துக் கொண்டிருக்கிறார். எங்களுக்காக இங்கு சமையல் செய்கின்றவர்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே இரண்டு உணவுகளும் ஆரோக்கியமான உணவுகள் தான், மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அந்த உணவை நாங்கள் சரியாக உட்கொள்ளுகின்ற போதுதான் அது உடலுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கின்றதா அழிவை கொடுக்கின்றதா என்று தீர்மானிக்க முடியும். எனவே அன்பான கதிரவன் உறவுகளே, இந்த பட்டிமன்றத்தை பார்வையிடுகின்றவர்களே, இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பு இரண்டு வகையான உணவுகளும் எங்களுக்கு தேவை. சைவ உணவும் தேவை, அசைவ உணவும் தேவை. அதை நாங்கள் அளவோடு, எதுவும் அளவுக்கு மிஞ்சினால் அமுதமும் நஞ்சு, அளவோடு உட்கொண்டு உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்ற அந்த மையப்பொருளின் அடிப்படையிலே உங்கள் வாழ்க்கையினை நீங்கள் வளமாக்கிக் கொள்ள வேண்டும் என அன்பாக கேட்டுக்கொண்டு இந்த பட்டிமன்றத்திலிருந்து விடைபெறுகின்றோம். கதிரவன் பட்டிமன்ற பேரவை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.